தமிழகத்தின் பல பகுதிகளில் ஏரி குளங்களை காணவில்லை, ஏரிகள் தூர்வாரப்படவில்லை என்று மக்கள் ஆங்காங்கே புகார்கள் கொடுத்த வண்ணம் இருக்கிறார்கள். அதேபோல் ஏரியை தூர்வாரவில்லை என்று நீதிமன்றமும் பல்வேறு விதத்தில் தமிழக அரசுக்கு பல நெருக்கடிகளை கொடுத்து வருகிறது. நீதிமன்றத்தை சமாதானப்படுத்த அரசு பல முயற்சிகளை எடுத்து வருகிறது. இதன் ஒரு கட்டமாக அரியலூரில் தூர்ந்து போய் ஆக்கிரமிக்கப்பட்டு காணாமல் போன ஏரியை அரியலூர் கலெக்டர் முயற்சியால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் அவரே முன்னின்று ஏரியை தூர்வாரவும் ஐடியா கொடுத்துள்ளார். தற்போது கலெக்டருக்கு தமிழகம் முழுவதும் இருந்து பாராட்டுக்கள் குவிகின்றன. இவரை பாராட்டி பேஸ்புக், வாட்ஸ்அப் போன்ற சமூக வலைதளங்களில் செய்திகள் இரண்டு நாளாக வந்து கொண்டிருக்கின்றன. அரியலூர் மாவட்டம் கள்ளத்தூர் அருகே மருங்காலக்குறிச்சி கிராமத்தில் அமைந்துள்ளது மங்களா ஏரி. இதை காணவில்லை என்று கடந்த வருடம் ஜூலை மாதம் அரியலூர் கலெக்டர் சரவணவேல்ராஜிடம் புகார் கொடுத்துள்ளார்கள் கிராம மக்கள். அதன் அடிப்படையில் ஏரியை கண்டுபிடித்துள்ளார் கலெக்டர். ஏரியை காணோம் என்று புகார் கொடுத்த உதயகுமாரிடம் பேசினோம். மங்களா ஏரி பதினெட்டு ஏக்கர் பரப்பளவு கொண்டது. அந்த காலகட்டத்தில் இந்த ஏரியால் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் நேரடியாக பயனடைந்திருக்கிறார்கள். அதேபோல வரத்து வாய்க்கால்கள் சரியாக இருந்ததால் மழைநீர் ஏரியில் கலந்ததால் வற்றாத ஏரியாக இருந்துள்ளது. இருபோகம் விவசாயம் செய்து எங்கள் பகுதி செழுமையாக இருந்துள்ளது. ஆனால் இப்போது இந்த நிலைமை தலைகீழாக உள்ளது. காரணம், இந்த ஏரியை ஐம்பது வருடங்களாக தூர்வாராமல் விட்டதால் ஏரி தூர்ந்து போய் சரிசமமான கட்டாந்தரையாக மாறிவிட்டது. ஒரு சிலர் இந்த இடத்தை சரி செய்து விளைநிலங்களாக மாற்றி பயிர் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். ஒரு சில கட்சி பிரமுகர்கள் ஆளுக்கு ஆள் இடத்தை அபகரித்துக் கொண்டு வீடு கட்டவும் தொடங்கினார்கள். இதை எதிர்த்து நாங்கள் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தோம். அவர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. சம்பந்தப்பட்டவர்கள் எங்களை உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று மிரட்டினார்கள். அதே பெயரில் கடந்த ஆண்டு ஏரியை காணோம் என்று கலெக்டரிடம் புகார் கொடுத்தோம். அவரும் எங்க முன்பே இதை உடனடியாக விசாரித்து தகவல் சொல்லுங்கள் என்று தாசில்தாருக்கு உத்தரவிட்டார். அது மட்டுமில்லாமல் இதை விசாரிக்க ஒரு குழுவை அமைத்தார். அந்த குழு விசாரித்ததில் ஆறு ஏக்கருக்கும் மேல் ஏரியை ஆக்கிரமித்து விவசாயம் செய்து வந்தது தெரிய வந்தது. அவர்களை அழைத்து ஏரியின் இடத்தை அபகரித்துள்ளதால் உங்கள் மீது நடவடிக்கை எடுக்க என்னால் முடியும், இருந்தாலும் உங்களுக்கு ஆறு மாசம் அவகாசம் கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றார். மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி தண்ணீர் தினம் என்பதால் எல்லா ஆக்கிரமிப்புகளையும் அகற்றிவிட்டு கலெக்டரே வந்து நின்று ஏரியை தூர்வாரவும் உத்தரவிட்டார். உடனடியாக ஜேசிபி எந்திரம் கொண்டு தூர்வாரப்பட்டது. இந்த ஏரி முறையாக தூர்வாரி விவசாய பயன்பாட்டுக்கு வந்தால் வடவீக்கம், மருங்காலக்குறிச்சி, தண்டலை, மாமங்கலம், வடுகர்பாளையம் என பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்கள் பயனடைவதோடு எண்பத்தாறு ஏக்கருக்கும் மேல் விளைநிலங்கள் பயன் தரும். கலெக்டர் முயற்சியால் எங்க ஊர் மக்களுக்கு ஒரு விமோசனம் கிடைக்கப் போகிறது என்றார். தமிழக ஏரி மற்றும் ஆற்று பாசன விவசாயிகள் சங்க மாநில தலைவர் விஸ்வநாதனிடம் பேசினோம். காவிரி நீரின் மூலமாக ஆற்று பாசன கோட்டத்தில் ஐம்பத்தி நான்குக்கும் மேற்பட்ட ஏரிகளும் மருதையாற்று பாசன கோட்டத்தில் அறுபத்தி ஒன்பதுக்கும் மேற்பட்ட ஏரிகளும் உள்ளன. திருச்சி, திருமழப்பாடி, புள்ளம்பாடி, திருமானூர், குருவாடி, டி பழூர் என திருச்சி முதல் ஜெயங்கொண்டம் வரையிலும் நூற்றி இருபத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட ஏரிகள் இருந்துள்ளன. ஆனால் இப்போது இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட ஏரிகள் தூர்வாரப்பட்டு செயல்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. மற்ற ஏரிகள் என்ன ஆனது? தமிழக அரசு ஏன் விவசாயிகளின் வாழ்க்கையில் விளையாடுகிறது?
மத்திய மாநில அரசுகள் ஏரி குளங்களை முறையாக தூர்வாரி வரத்து வாய்க்கால் பகுதியை சரி செய்தால் குடிநீர் பஞ்சமே தமிழ்நாட்டில் ஏற்படாது. ஆனால் இவர்கள் எரிகிற வீட்டில் பிடுங்குற வரைக்கும் லாபம் என்று செயல்படுவதால் தான் இதுபோன்ற பஞ்சம் தலைவிரித்தாடுகிறது. மங்களம் ஊராட்சியில் உள்ள ஒரு ஏரியை மட்டும் தான் கலெக்டர் கண்டுபிடித்து தூர்வார உத்தரவிட்டுள்ளார். இதேபோல பல ஏரிகள் கண்டுபிடிக்க முடியாமல் தூர்ந்து போய் உள்ளன. அந்த ஏரிகளையும் கண்டுபிடித்து தூர்வார வேண்டும். அப்படி செய்தால் அரியலூர் மாவட்டம் வறட்சியான மாவட்டம் என்பதை மாற்ற முடியும். இந்த கலெக்டரை போல எல்லா கலெக்டரும் சிறப்பாக செயல்பட்டால் தண்ணீர் பஞ்சம் தமிழ்நாட்டில் இருக்காது என்று முடித்தார். மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.